ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை துணை அமைந்து விடாது. ஆனால் உனக்கு கிடைத்திருப்பதோ நல்ல ஒரு வாழ்க்கை, உன் துணையும் கூட தான். என்ன அப்பா, எனக்காக நீ கொடுத்த வாழ்க்கையை இப்படி சொல்கிறாயே என்று கேட்காதே. நான் உனக்கு அமைத்து கொடுத்த வாழ்க்கை இன்பமான வாழ்க்கை, எந்த தப்பும் தவறும் இல்லாத வாழ்க்கை. மனதை போட்டு அலைப்பாய விடாதே. உன் வாழ்க்கை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றியும் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை பற்றி நீ தவறாக நினைப்பது மிகவும் சரியல்ல குழந்தையே. நான் சொல்வதை கொஞ்சம் கேள். உன்னுடைய மனதை முதலில் நீ அமைதிப்படுத்து. அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக இருக்காது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ வருந்தாதே. அது உன் துணையாக கூட இருக்கலாம், பெற்ற பிள்ளையாக கூட இருக்கலாம், உன் உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்ற தாய் தந்தையாக கூட இருக்கலாம். எல்லா நேரத்திலும் நீ அமைதி காக்க வேண்டும். அமைதி காத்தால் மட்டுமே எல்லாரும் உன்னை சுற்றி இருப்பார்கள். உன் கோபத்தை யாரிடமும் நீ காட்ட முயலாதே. அப்படி கோபம் வந்தால் ஒரு நிமிடம் அமைதிக்கொள். என்னுடைய நாமத்தை நீ உச்சரி. முக்கியமாக இப்போது உன் வாழ்க்கை துணை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன்.
உன் வாழ்க்கை துணை உனக்காக உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்று நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது அப்பாவின் சத்திய வாக்கு. உன் திருமண வாழ்வில் நிம்மதியில்லாமல் வாழ்ந்து வருகிறாய். உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் உன் அன்பை உதாசீனப்படுத்தி உன் இயல்பு என்பதையே நீ மறக்கும் அளவிற்கு உன் வாட்டி வதைக்கும் மனக்குழப்பங்கள். உரிமை இருந்தும் உன்னுள் தனிமையில் தவிக்கிறாய். பொறு மனமே, சிறிது காலம் உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நீயும் இன்பமான நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். எந்த சூழ்நிலையிலும் என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நீ அதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. நீ இப்போது இருக்கும் இடத்தில் என்னை நினைத்து கொண்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தால் மட்டும் போதும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம் தான். ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை என்பதே நிஜம் என உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகிறது. வழிகளை நினைத்து கொண்டிருப்பதால் மனம் இறுக்கத்தை தவிர பயன் என்ன என்பதை யோசி. வழிகளை மாற்ற முடியாது. உன் சிந்தனையை சிறப்பானதாக மாற்றி யோசி. வழியும் வாழ்க்கையும் மாறும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன்.
உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ மலர்ந்து விட்டது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், வாழ்வும் மாறும். உன் கவலை, உன் கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் இன்னும் சில நாட்களிலேயே தீர்ந்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு பாடத்தையும் அனுபவத்தையும் வாழ்க்கை என்ற புரிதலையும் ஏற்படுத்தவே நடக்கிறது. அதனை ஏற்று அதன்படி நடப்பது கடினமாகத்தான் இருக்கும். உனக்கு எப்பவும் என் துணை உண்டு. என் கருவறையில் பார்த்து பார்த்து உன்னை பாதுகாக்கிறேன். உன்னை விட்டு விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை.
உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். இந்த சாயின் அப்பாவின் சத்திய வாக்கு என்றும் தவறியதில்லை. உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று என் மீது வருத்தத்தில் உள்ளாய். தாமதமாகுமே தவிர தப்பாமல் நடக்கும். இக்கணமே உன்னை ஆசிர்வதித்து விட்டேன். அன்பு குழந்தையே, உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. உன் கடின உழைப்பின் மூலம் பெறப்போகிறாய். ஏன் மகனே, மகளே, இவ்வளவு வேதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேனா என்று நினைத்தாயா? அனைத்தும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்காகவே நடக்கிறது. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் போது எந்த சக்தி உன்னை என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே, நான் இருக்கிறேன் எப்போதும் உனக்கு துணையாக. உன் விசுவாசம் மிக பெரியது. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நான் உன்னுடனே இருக்கிறேன். யார் என்னை தீவிரமாக விரும்புகிறார்களோ அவர்கள் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்பார்கள். நினைப்பது நடக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி ஆசையுடன் தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும். இறைவா, நடத்தியதும் நீ, நடத்தப் போவதும் நீ. இனி நடப்பவை அனைத்தும் நன்மதியாக இருக்கட்டும் என்று சொல்லுங்கள். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். சீரடி சாய்பாபாவின் துணை எப்போதும் இருக்கும். உன் இல் வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன். கலங்காதே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக போகிறது. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டேதான் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
நம் சாயியை பணிக, நல்லதே நடக்கும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம்.
உங்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. நீ என்று என்னை தஞ்சமடைந்து விட்டாயோ அன்று முதல் இன்று வரை பாதுகாத்துத்தான் வருகிறேன். சில பேர் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு மிகவும் வருந்துகிறாய். என் அன்பு பிள்ளையே, முதலில் ஒன்று நன்றாக புரிந்து கொள். அவர்கள் உன்னை விமர்சனம் செய்யும் காரணம் என்னவென்று தெரியுமா? அவர்களால் உன் தரத்துக்கு வர முடியாத போது உன்னிடத்தில் இருப்பது போன்று அவர்களிடத்தில் இல்லாத போது உன்னை பிரதி செய்து அது முடியாது போகும்போதுதான் அவர் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பிவிடாதீர்கள். அவை உங்களை சுத்தப்படுத்துவதற்காக Baba எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து அவரை சரணடைந்து பொறுமையோடு காத்திருங்கள். மற்றவற்றை எல்லாம் Sai பார்த்து கொள்வார். சாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கள்.
உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாயல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களையும் செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் இழக்கிறாய், நிம்மதியையும் இழக்கிறாய். ஏன் இந்த குழப்பம்? உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீ உன் நிம்மதிதான் இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்து விடும். உனக்கு எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றி என்னும் நிமிடத்தில் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணை நிற்பேன். இப்படிக்கு உன் அன்பு சாயப்பா.
நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக்கொண்டேன். மகிழ்ச்சியை உனக்கு அளிக்க உன் வீட்டிற்கே வருகிறேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம். கலங்காதே, மனம் தளராமல் இரு. தனது மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விலக்குகிறாள். இந்த துவாரகமாயி மசூதி தாயி மிகவும் கருணையுள்ளவள். எளிய பக்தர்களின் தாயாவாள். அவர்களை பேராபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிந்துவிடும். இந்த துவாரகமாயிக்கு அனைவரும் வாருங்கள். பெற்றெடுக்காத அன்னைதான் இந்த துவாரகமாயி. எனக்கு உரியவர் பிறருக்கு தீங்கு செய்வதில்லை. என் செல்லமே, கலங்காதே. எல்லாம் மாயை. உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து என்றும் உன்னை காப்பேன். உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையிலிருந்து மீண்ட வர முடியாதோ என்று, நம்மை இதே நிலையிலேயே Sai வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. விரைவில் உன் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்துவேன் இந்த சாயப்பா. வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு. பயப்படாதே. பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். நீ படும் வேதனையை நான் அறிவேன். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லை. நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும். போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதில்லை. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய நாவாகப்பட்டது எனது நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இருக்கட்டும். அந்த நாவினால் அவர்களை தூற்றாதே. உனக்காக நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகிறேன். பயப்படாதே. நான் உன்னை அழைக்கிறேன். விரைவில் எனது துவாரகாவிற்கு வந்து சேர்ந்து விடு. உனது வருகை நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். உனது காலடிப்படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும். உன்னை வெறுங்கையோடு அனுப்பி வைக்க மாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை. உன் கனவுகள் விரைவில் நனவாகும். நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையை செய். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். நீ ஜெயமாக வசந்தமாக வாழப்போகிறாய். உனக்கு பிடித்த மாதிரி வழிபடு. நீ அறிந்ததை செய். எனக்கு எந்த வழிபாட்டு விதிமுறைகளும் இல்லை. என் உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை. உன் மனதுக்கு நெருக்கமானவனாக என்னை உணர்வாய். மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. கவலைப்பட்டது போதும். இனி என் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது.
பாபாவிடம் பக்தி உடையவருக்கு குறை ஏதும் உண்டோ? அவர் மனத்தால் என்ன வேண்டுமென்று விருப்பப்படுகிறாரோ அது அவரிடம் உழைப்பு ஏதுமில்லாமலேயே வந்து சேரும். யாரை Baba அரவணைக்கிறாரோ அவர் தம்முடைய வீட்டில் இருந்தாலும் சரி, ஏதோ தீவில் இருந்தாலும் சரி, சர்வ நிச்சயமாக Sai அவர் அருகில் இரவும் பகலும் இருக்கிறார். பக்தர் எங்கே சென்றாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் Sai அவருக்கு முன்னமே அங்கு சென்று சற்றும் எதிர்பாராத வகையில் தரிசனம் அளிக்கிறார். அவ்வாறே நானும் உனக்கு பலமுறை தரிசனம் செய்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை சுத்தமாக கண்டு கொள்ளவே இல்லை. இருந்தும் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டே இருக்கிறேன். இன்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். கவலைகளை தள்ளிவை, நான் இருக்கிறேன். நினைவில் வை, நல்லதே நடக்கும். இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடமில்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ளவே முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதி மட்டும்தான். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு சமம். நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் பொதுவானவை. எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் தருவேன். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்கு தான் அது இழப்பு, உனக்கு என்றுமே கிடையாது. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது துயரங்கள் வியாதிகள் அனைத்தும் நீங்கும். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கவே கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பா என இரண்டுமாக எல்லாமாக இந்த சாயப்பா இருக்கிறேன். நான் என்றும் அதையே விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கும். கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், வலியை உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கை பயணம் அமையும். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிக பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன். உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். நல்லதே நடக்கும். நாளை அதிகாலை எழுந்து எனக்காக ஒரு ரூபாய் தட்சணை எடுத்து வை. வேண்டியதை நான் நிச்சயமாக தருவேன். உன்னுடன் நான் இனி இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். நான் என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை, சொல்வதும் இல்லை. நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். இது நிச்சயம் முன்னேறுவாய். உனக்கு எப்போது சிக்கல்கள் வந்தாலும் உன் மனது சொல்வதை மட்டுமே கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும், ஆனால் உன் மனது உண்மையை மட்டுமே யோசிக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். இறைவன் மீது முழு நம்பிக்கை வைப்பவர்களை இறைவன் என்றும் கைவிடுவதே இல்லை. தோல்விகளையும் இழப்புகளையும் கண்டு துவண்டு போகாதே. இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். நீ விரும்பிய நிலையை அடைவாய். கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா, உன் Sai தேவா. நம்பிக்கை, பொறுமை. ஓம் சாய்ராம்.